ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம இப்போ வெள்ளியங்கிரி ஆண்டவர் சன்னதிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இந்த கடைகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் கிடைக்கும். ஆதியோகி சிலை, சாமி கயிறு, என்ன வேணால் வீட்டுக்கு தேவையான அழகு பொருள் என்ன வேணால் கிடைக்கும். ஆனால் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே கிடைக்கும். ஆனால் விலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால் அதையும் பார்த்துக்குங்க. கடைகள் நிறையா இருக்குது. அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம படி வழியாக மேலே போகலாம் வாங்க. பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே மூணு மூலைக்கு வெறும் அன்னதானமாக நிறையா வழங்குவாங்க. அங்கிட்டு போனாலும் கோயிலுக்கு அந்த பக்கம் போனாலும் அன்னதானம் வழங்குவாங்க. இங்கே கோயிலோட முகப்புலையும் முன்னாடியும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து நீங்கள் சாப்பிட வேண்டியதே இல்லை, அன்னதானமே இருக்குது, அதுவே போதும். இன்னும் ஒன்று, பக்தர்கள் வந்து அந்த அன்னதானத்தை நிறையா வாங்கி சாப்பிடாம கீழேயும் குப்பை தொட்டிலையும் ரொம்ப அதிகமாக போட்டு போகிறாங்க. அதை மட்டும் தயவுசெய்து பக்தர்கள் தவிர்ப்பது நல்லது. நான் அந்த குப்பை தொட்டியை வீடியோ எடுக்கலாம்னு கூட பார்க்கல, அவ்வளோ நிறைஞ்சிருக்குது. பார்க்கவே ரொம்ப இதாக இருந்துச்சு. தயவுசெய்து பக்தர்கள் வந்து பசிச்சா மட்டும் அந்த இதை வாங்கி சாப்பிடுங்க, அன்னதானத்தை வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா விட்டுருங்க. அது மற்றவங்கனாவது வாங்கி சாப்பிடுவாங்க. அதை வாங்கி நிறையா கீழே போட்டு போகாதீங்க, அதை தவிர்க்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறுற பக்தர்களும் பார்த்திங்கன்னா மலையை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது நம்ம கடமை. மலை ஏற ஒவ்வொரு மலையும் நம்ம கையில் கொண்டு போகிற பிளாஸ்டிக் பொருட்களோ உணவுப் பொருட்களோட கவர் இதெல்லாம் தூக்கி போடாமல் சுத்தமாக வச்சுக்கணும். அதுவும் நம்ம கடமையாக. ஃபைனலாக இதாங்க பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் சன்னதியோட கோயிலை. இங்கே மிகவும் ரொம்ப அழகாகவும் இயற்கை சூழலையும் அமைந்திருக்குது. இங்கே வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது சர்க்கரை வியாதி உள்ளவங்களும் மூச்சு திணறல் உள்ளவங்களும் இதய பலவீனம் உள்ளவங்களும் மலை ஏறாதீங்க. அந்த மலை ஏற முயற்சி செய்யாதீங்க. நோய்கள் உள்ளவங்களும் கீழேயே வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மெல்லமாகவே மலை ஏறுங்க. மலை ஏற ஸ்டார்ட் அதாவது ஆரம்பம் பண்ணும்போது நிறையா சாமிகளும் உட்காந்துருந்தாங்க. அதோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களும் உள்ளது. அதை நம்ம வழிபட்டு அப்படியே போகலாம். இன்னொரு ரைட் சைடில் உள்ளே போனாங்கன்னா பெரிய கொடிமரம் உள்ளது. அதை நம்ம சுற்றி வந்து கும்பிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட தொடர்ச்சியை பார்ட் 3ல் பார்க்கலாம். தயவு செய்து மலை ஏறுறது வந்து பக்தியோடு ஏறுங்க. ஏன்னா இது வந்து சில பேர் ஜாலிக்காகவும் விளையாட்டுத்தனமாகவும் சீக்கிரமாக ஏறிட்டு சீக்கிரமாக ஏறுறாங்க. அப்படிலாம் இறைவனை வந்து அவசரமாக தரிசிக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு தான் இறைவனை பார்க்கணும். நம்ம பொறுமையாக ஏறிட்டு மெல்ல ஒவ்வொரு மலையாக போயிட்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல அமர்ந்து வரணும். சும்மா வேகமாக போயிட்டு 3-4 மணி நேரத்தில் ஏறி கீழே இறங்குறது வந்து ரொம்ப அதிசயம் இல்லை, அது பக்தி இல்லை. ஒவ்வொரு மலையிலையும் ஆன்மீகத்தை உணர்ந்து மேலே போய் நல்லா சாமியை கும்பிட்டு வரணும். தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.